அபத்தமான ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுறது, விபத்து என்ற விஷயத்தில் வந்து வீரியத்தை காட்டுறது, இளம் வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா கணவரை இழக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து திருமணத்துக்கு முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிற மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கு ஏதாவது நோய் நொடி இருந்துன்னு வைங்களே, அந்த மறைமுக நோயை வந்து வெளிமுகமாக சொல்லாமல் மறைச்சு திருமணம் செஞ்சு வச்சா சரியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க. அப்படி திருமணம் செய்யும் பொழுது இந்த மாதிரியான ரோகமுள்ள கொடிய நோய் இழுக்கக்கூடிய கணவரை பற்றி இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்தை பார்க்கும்போதே நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த கணவருடைய ஜாதகத்தில் எவ்வளவு யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டு இருக்குதா? எந்த ஒரு ஜாதகத்தில் யோகம் அதிகமாக வந்துட்டு இருக்குதோ அந்த ஜாதகத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் யோகம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகருக்கு ஆயுள் தீர்க்கம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய இடம் தான் இந்த 8ஆம் இடம்.